சிவனடியார் வேடத்தில் இருந்த இறைவன் தான் சென்று காவிரியில் நீராடிவிட்டு வருகிறேன் என்று கூறி செல்லும் பொழுது மழை வருவது போல் இருக்கின்றது. அதனால் தண்டில் இருந்த இரண்டு கோவணங்களில் ஒன்றை கழற்றி அமர்நீதியாரிடம் கொடுத்து பத்திரமாக வைத்திருக்கும்படி கூறிவிட்டு நீராட சென்று விட்டார். அமர்நீதியார் அதை ஒரு பெட்டியில் வைத்து பூட்டி வைத்து விட்டார். சிவனடியார் நீராடிவிட்டு மழையால் நனைந்தவாறே அமர்நீதியார் இருக்கும் இடம் நோக்கி வந்தார். அவரிடம் தான் கொடுத்த கோவணத்தை கேட்டார். கோவணத்தை எடுக்க சென்ற அமர்நீதியார் கோவணம் வைத்த இடத்தில் இல்லாததைக் கண்டு திகைத்தார். எல்லா இடங்களிலும் தேடியும் கோவணம் கிடைக்காததால் வேறொரு கோவணத்தை கொண்டு வந்து சிவனடியாரிடம், நீங்கள் கொடுத்த கோவணம் காணாமல் போய்விட்டது, அதனால் இதை வாங்கிக் கொள்ளுங்கள், இதை அணிந்து என் குற்றத்தை பொறுத்துக் கொள்ளுங்கள் என்று வேண்டினார். அதற்கு சிவனடியார், எனக்கு என்னுடைய கோவணம்தான் வேண்டும். என்னுடைய கோவணத்திற்கு இணையானது இந்த தண்டில் உள்ள கோவணம். இதற்கு எடையான கோவணத்தை கொடுக்க முடியுமா என்று கேட்டார். அதற்கு அமர்நீதியார், கண்டிப்பாக என்னால் கொடுக்க முடியும் என்று கூறினார். தராசின் ஒரு தட்டில் அடியார் தந்த கோவணத்தை வைத்து இன்னொரு தட்டில் தன்னிடம் உள்ள நெய்த கோவணத்தை வைத்தார். அப்போது அதன் எடை போதவில்லை. அதனால் தட்டு மேலே எழுந்தது. அதை கண்ட அமர்நீதியார் அடியார்களுக்கு கொடுக்க வைத்திருந்த கோவணங்கள் அனைத்தையும் ஒவ்வொன்றாக வைத்தார். அப்போதும் அவருடைய தட்டு மேலே எழுந்தது. சிவனடியாரின் தட்டு கீழே தாழ்ந்து இருந்தது. அமர்நீதியார் தம்மிடம் உள்ள பொன், வெள்ளி, நவமணிகளை வைத்தார். அப்போதும் எடை சமமாகவில்லை. பின்னர் தன் மனைவி, மகன் ஆகியோரை தட்டில் வைத்தார். அப்போதும் தட்டு சமமாகவில்லை. பின்னர் சிவபெருமானை மனதில் நினைத்து கண்ணீர் பெருகி, இறைவா, இதுவரை நான் செய்த சிவ தொண்டில் சிறிதும் தவறாமல் இருந்தது உண்மையானால் துலாம் நேராக நிற்க என்று கூறி பஞ்சாட்சரம் கூறி தட்டின் மீது ஏறினார். தராசு தட்டு இப்போது சமமானது. அமர்நீதியார் இறைவனின் கருணையை எண்ணி கண்ணீர் பெருகினார். அப்போது அங்கிருந்த சிவனடியார் மறைந்தார். அம்மையும் அப்பனும் தோன்றினர். அமர்நீதியாரும் அவருடைய மனைவி, மகன் சிவபதம் அடைந்தார்கள்.